அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் என்று நம்முடைய இந்திய அரசாங்கம் மோடி அரசு த்ரீ பாயிண்ட் ஜீரோ மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய முதல் பட்ஜெட் என்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஏழாவது முறையாக ஒரு பட்ஜெட் அளித்து ஒரு சாதனை படைத்திருக்கின்றார். இதில் மிகப்பெரிய பெருமை என்னன்னாங்க, தேர்தலுக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டில் கூட பத்தாண்டு காலமாக மோடி ஐயா வைத்திருக்கக்கூடிய இலக்கை மறுபடியும் இந்த பட்ஜெட்டு அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னெடுத்து செல்வதற்கான பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. இதில் முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் எல்லாமே ரீமாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. மூன்று லட்சம் ரூபாய் வரை எந்த இன்கம் டேக்ஸ் இல்லை. மூன்று லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் ஒரு ஸ்லாபு, ஏழுலேருந்து அடுத்த ஒரு ஸ்லாபு. ஸோ ஸ்லாபை மாற்றியதன் மூலமாக மிடில் கிளாஸ் சார்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய பண சேமிப்பு இந்த இன்கம் டேக்ஸ் புதிய ஸ்லாப் மூலமாக நடக்கும். அதையும் மோடி அரசு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவது, மறுபடியும் உள்கட்டமைப்பு பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு கோடி ரூபாய் நாம் இண்டிகேட் பண்ணியிருந்தோம். அதை முன்னெடுத்து இந்த பட்ஜெட்டு அதே பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு கோடி ரூபாய் முன்னெடுத்து சென்றிருக்கின்றார்கள். அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி மிக முக்கியமானது, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த பட்ஜெட்டில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கிறாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஒரு கோடி இளைஞர்கள் ஒரு கோடி இளைஞர்கள் இந்தியாவினுடைய டாப் கம்பெனிஸ்ல அவர்களுடைய திறன் மேம்பாடு அதை ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு கோடி இளைஞர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இந்தியாவினுடைய தலை சிறந்த கம்பெனியில பயிற்சி பெறுவாங்க. அதற்கான திட்டத்தை அளித்திருக்கின்றார்கள். ஆயிரம் ஐடிஐ இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் ஆயிரம் ஐடிஐயை அடுத்த ஐந்து ஆண்டுகள் அப்கிரேட் பண்றாங்க, குறிப்பாக நம்முடைய திறன் மேம்பாட்டிற்காக. அதையும் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம் இது. மிக முக்கியமாக இந்த முத்ரா கடன் பத்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்கின்றார்கள். அதுவும் முக்கியமானது. எம்எஸ்எம்இ செக்டர் அவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அதே ஆக்கமும் ஊக்கமும் மறுபடியும் கொடுத்திருக்கின்றார்கள். அதை தாண்டி டிரான்சிட் ஓரியன்ட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் பதினான்கு பெரிய நகரங்கள், முப்பது லட்சத்துக்கு மேல மக்கள் தொகை, அதில் சென்னை உட்பட பதினான்கு பெரிய நகரங்களுக்கு இந்த ஸ்பெஷல் பட்ஜெட்டை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். குறிப்பாக நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உங்களுக்கு தெரியும் பிஎம் ரூரல் ஆவாஸ் யோஜனா மூன்று கோடி வீடுகள் நம்முடைய இதில் சொல்லியிருக்கோம். இந்த பட்ஜெட்டில் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு Prime Minister Awas Yojana urban two point zero P M A Y U two point ஜீரோங்கிற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் ஒரு கோடி வீடுகள் நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஏழை சொந்தங்களுக்கு ஒரு கோடி வீடுகள் பிஎம்ஏஒய் திட்டத்தில் வர இருக்கு. இதெல்லாமே சில சில விஷயங்கள். குறிப்பாக இந்த plug and play industrial park, அதாவது நூறு நகரத்தில் மத்திய அரசு இண்டஸ்ட்ரியல் பார்க் அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். பிளக் அண்ட் பிளே, அதாவது எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும், தண்ணியிலேருந்து கரண்ட்லேருந்து எல்லாம் நேராக உள்ளே போய் கம்பெனி ஆரம்பிக்கலாம். அது போன்று நூறு நகரத்தில் வர இருக்கு. பன்னிரெண்டு இண்டஸ்ட்ரியல் பார்க் மறுபடியும் என்ஐசிடி ஸ்கீமில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சில விஷயங்கள் சில விஷயங்கள் இது குறிப்பாக இந்த பார்க் எங்கே, இந்த நூறு நகரங்கள் எது, இதெல்லாம் நாளை நாளை மறுநாள் நமக்கு தெரியும். தமிழகத்தில் எத்தனை நகரம் இருக்குது எல்லாமே. ஸோ பொதுப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் மிகச்சிறப்பான ஒரு பட்ஜெட்டை மறுபடியும் மோடி அரசு அளித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக அடுத்த ஐந்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கிளியர் டைரக்ஷன் அந்த பட்ஜெட் நமக்கு கொடுத்துருக்கு. அதனால் நம்முடைய மோடி ஐயா அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மறுபடியும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.